நடந்து முடிந்த மக்களவை தேர்தலுக்கு பிறகு அதிமுக ஓ பன்னீர்செல்வம் அவர்களிடம் ஒப்படைக்கப்படுவதாக செய்திகள் தற்பொழுது வெளியிடப்பட்டு வருகிறது. உண்மையான தகவலா? எடப்பாடி பழனிசாமியின் நிலைமை என்னவாக மாறப்போகிறது என்பதையும் இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ள தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஓ பன்னீர்செல்வத்தை நீக்கியாச்சு என்று எடப்பாடி பழனிசாமி அறிவித்தாலும் மக்கள் மத்தியில், அதிமுகவின் தொண்டர்களின் மத்தியில் ஓபிஎஸ் தான் அதிமுகவின் தலைமை என்பதற்கேற்பதான் நடந்து முடிந்த மக்களவை தேர்தல் முடிவுகளும் தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பை விட தேர்தல் நடந்து முடிந்ததற்கு பிறகு வெளியிடப்பட்டுள்ள கருத்து கணிப்பு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. சுமார் இருபது தொகுதிகளுக்கு மேலாக அதிமுக வெற்றியடையும் என்று கருத்து கணிப்புகள் வெளியிடப்பட்டிருந்த நிலையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தேனியை மட்டும் கைப்பற்றிய அதிமுக இந்த முறை தேனி தொகுதியையும் இழக்க நேரிடும் என்ற தகவல்தான் மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு தொகுதியை கூட அதிமுகவால் கைப்பற்ற முடியாது. நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் அதே ரிசல்ட் தான் நிச்சயமாக வரப்போகிறது என்ற தகவல் வந்தவுடன் அதிமுகவின் ஆலோசனை கூட்டம் அதிமுகவின் மூத்த நிர்வாகிகளுடன் நடைபெற்று வருகிறது. இதில் எடப்பாடி பழனிசாமியின் பதவி பறிக்கப்படுகிறதா, மீண்டும் அதிமுகவில் ஓபிஎஸ் இணைய போகிறாரா? சற்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். எதற்காக ஓபிஎஸ் மத்திய அமைச்சராக வர வேண்டும் என்பதற்காக மக்களவை தேர்தலில் போட்டியிடுகிறார். மீண்டும் மோடிதான் ஆட்சி வைக்கப் போகிறார் என்ற அனைத்தும் நமக்கு தெரியும். காரணம், மத்தியில் ஓபிஎஸ் அவர்களது ஆதரவு பெற்ற பாஜக தமிழகத்தை விட மற்ற மாநிலங்களில் அதிக அளவு ஒற்றுமையாக பாஜகவின் செயல்பாடுகள் அதிக அளவு இருக்கிறது. மீண்டும் நானூறு தொகுதிகளுக்கு மேலாக பாஜக தான் ஆட்சி அமையும். அதுவும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மிக முக்கியமான பதவியில் வகிக்க போறார் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. இதற்கு மிக முக்கியமான காரணம் அதிமுகவை மீட்டெடுக்க வேண்டும். புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் இறந்ததற்கு பிறகு அதிமுகவை சிறப்பாக வழிநடத்தியது ஓபிஎஸ் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. காரணம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த நரித்தந்திரம் அனைத்தையும் மக்கள் மத்தியில் கொண்டு செல்லாமல் இருப்பதற்கும் அதை பாதுகாப்பதற்கும் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்கள் பல திட்டங்களை போட்டார்கள். ஆனால் ஓபிஎஸ் அவர்கள்தான் பாஜகவுடன் ஆதரவை பெற்று எடப்பாடி பழனிசாமி செய்கின்ற தில்லுமுள்ளுகள் அனைத்தையும் சற்று குறைக்கும்படி உத்தரவுகளையும் பிறப்பித்தது. கடைசி நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் தோல்விக்கு பிறகு எடப்பாடி ஓபிஎஸ்ஐ கலட்டி விட்டார். அதற்கு பிறகு பாஜகவையும் கலட்டி விட்டார். தற்பொழுது மக்களவை தேர்தலுக்கு பிறகு எடப்பாடியே அதிமுகவிலிருந்து விரட்டி அடிக்கப்படுவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவின் தலைமை கைமாறப் போகிறது பற்றி உங்களது கருத்துக்களையும் ஓபிஎஸ் அவர்கள் தலைமை வகித்தால் சிறப்பாக இருக்குமா என்பதையும் கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள்.